பிரியமானவர்களே, இந்த புதிய நாளிலே ஆண்டவர் ஆசிர்வதிக்க வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த புதிய நாளிலே நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகள் அனைத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த புதிய நாளிலே எங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் அளித்து எங்களை கரம் பிடித்து ஒவ்வொரு நாளும் இந்த நாள் முழுவதும் வழிநடத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. இந்த புதிய நாளை ஆண்டவர் முழுவதும் ஆசீர்வதிக்க வேணும் என்று சொல்லி இறை பிரசன்னத்தோடு நாங்கள் வரவேற்போமாக. நாவில் புது பாட்டு எந்தன் இயேசு தருகிறார். எந்தன் நாவில் புது பாட்டு எந்தன் இயேசு தருகிறார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்தன் இயேசு தருகிறார். எந்தன் இயேசு தருகிறார். சேற்றில் விழுந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார். நாற்றமெல்லாம் ஜீவ ரத்தம் கொண்டு மாற்றினார். சேற்றில் விழுந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார். நாற்றமெல்லாம் ஜீவ ரத்தம் கொண்டு மாற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்தன் இயேசு தருகிறார்.
பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற அந்த வார்த்தைக்கு செவிமடுப்போமாக. மாற்கு நற்செய்தி அதிகாரம் நான்கு வசனங்கள் முப்பத்தி ஐந்து தொடக்கம் நாற்பத்தி ஒன்று முடிய. அன்றொரு நாள் மாலை நேரம் இயேசு சீடர்களை நோக்கி, அக்கரைக்கு செல்வோம் வாருங்கள் என்றார். அவர்கள் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிட்டு படகில் இருந்தவாறே அவரை கூட்டிச் சென்றார்கள். வேறு படகுகளும் அவருடன் சென்றன. அப்பொழுது ஒரு பெரும் புயல் அடித்து அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பிக் கொண்டிருந்தது. அவரோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவர்கள், போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார். கடலை நோக்கி, இரையாதே, சும்மா அமைதியாயிரு என்றார். காற்று அடங்கியது, மிகுந்த அமைதி உண்டாயிற்று. பின் அவர் அவர்களை நோக்கி, ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். அவர்கள் பேரச்சம் கொண்டு, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படிகின்றனவே, இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டார்கள். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இந்த வார்த்தையினூடாக ஆண்டவர் தருகின்ற முக்கியமான செய்தி, அநீதி தீமைகளை எதிர்க்கும் இறைவாக்கினராவோம். தீமை செய்வோர் காலங்காலமாக இருக்கின்றனர். எனினும் தற்போதைய காலகட்டத்திற்கு முந்தைய காலகட்டத்திற்குமான வேறுபாடு யாதெனில், தீமை செய்வ செய்பவரை தட்டி கேட்டு அவர்களை கேள்விக்குட்படுத்தும் தன்மை பல மடங்கு இன்று குறைந்துவிட்டது. நீயா அம்மனிதன், நீயே அம்மனிதன் என்று அரசனான தாவீதை பார்த்து கூறுவதற்கு நாத்தானிடம் நிறைய மன உறுதியும் ஆழ்ந்த கடவுள் நம்பிக்கையும் இருந்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட மன உறுதியும் கடல் கடவுள் நம்பிக்கையும் இல்லாத போது தீமைகள் மட்டில் கண்டும் காணாத தன்மையை கடைபிடிப்போம். மேலும் வாழ்வை தாக்கும் பிரச்சனைகள் என்ற புயல்களை கண்டு சீடர்களைப் போல கலங்க ஆரம்பிப்போம். ஆழ்ந்த கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள் இயேசுவைப் போல பிரச்சனைகள் என்ற புயல்களை கண்டு பயப்படுவதில்லை. நாத்தானைப் போல அநீதியை சாட தயங்குவதும் இல்லை. பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலும் அநீதிக்கு எதிராக இயேசுவைப் போல குரல் கொடுப்பதற்காக நாங்கள் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். விசேடமாக இன்றைய நாளிலே அநீதிகளை தட்டி கேட்கின்றவர்களாக மாறுவோம். ஆமென்.